சென்னையில் பெய்த கனமழை காரணமாக முக்கிய சந்தைகள் சேறும் சகதியுமாக உள்ளதால் பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் கடும் அவதிக்கு ஆளாகியுள்ளனர். சென்னை கோயம்பேடு காய்கறி சந்தைக்கு தினம்தோறும் ஏராளமான வியாபாரிகள், பொதுமக்கள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் நேற்றிரவு பெய்த கனமழையால் கோயம்பேடு சந்தை முழுவதும் சேறும் சகதியுமாக காட்சியளிக்கிறது. இதனால் பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் கடும் அவதிக்கு ஆளாகியுள்ளனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய நடவடிக்கை மேற்கொண்டு முறையான வசதிகளை செய்து தர வேண்டும் என வியாபாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இவ்வளோ குண்டும் குழியுமா நீங்களே உள்ள என்ட்ராகிற இடத்துல இவ்வளோ பெரிய பள்ளம் இருக்குது. ஒரு எத்தனை வண்டிக்காரன் மூட்டையை தூக்கிட்டு ட்ரை சைக்கிளில் போகிறேன் வரவங்களாம் விழுந்து விழுந்து கை ஒடிஞ்சு கால் ஒடிஞ்சு எத்தனை பேர் போயிருக்காங்கன்னு எனக்கு தான் தெரியும். நான் இங்கே இருக்கிறதுனால அதை யாருமே நாங்கள் சொன்னாலும் அதை யாரும் அவங்க கவனத்தில் எடுத்துக்கிற மாட்டேங்கிறாங்க. நிர்வாகம் அதை கொஞ்சம் கவனத்தில் எடுத்து எங்களுக்கு உதவி செஞ்சால் ரொம்ப வியாபாரிகளுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்.
சேறு சேரமாக இருக்குது ரொம்பங்க. நடக்க முடியல, எல்லாம் கால் உள்ளேயும் போக முடியல. காயெல்லாம் ஒரு நொச நொசன்னு இருக்குது. மழை பெஞ்சு வாங்கவும் முடியல காய். போதும் சேத்துல போய் காலை மாட்டிக்கிச்சு. இப்போ அந்த ரோடே சரியில்லை, அந்த உள்ளே இருக்கிறதெல்லாம் அதெல்லாம் சரி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
குப்பைகளை கழிவுகளை அகற்றாமல் இருக்கிறதால மக்களுக்கு நோய் வாய் வர வாய்ப்பு இருக்குது. நடந்தே ஃப்ரீயாக எதுவும் வாங்க முடியல. அதனால் அவங்க கம்மியாக தான் வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்குது. உள்ளே போக முடியல ஃப்ரீயாக. கால் வச்சா கீழே விழுற மாதிரி தான் இருக்குது. குப்பைகள்லாம் சரி கழிவுகள் அகற்றலை. இந்த சின்ன மழைக்கு எப்படின்னா பெரிய மழைக்கெல்லாம் யோசிக்க கஷ்டமாக இருக்குது.